அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம SSC GDயில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதனுடைய பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எந்தெந்த பகுதியிலிருந்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல இருந்து வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கறதுக்கான முக்கிய நோக்கம். ஓகேங்களா? ஸோ இதில் லாஸ்ட் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலிட்டியில் இந்த அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக கேட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பசுமை புரட்சி, ஓகேங்களா, கிரீன் ரெவல்யூஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனுடன் தொடர்புடைய புரட்சிகளை பற்றியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ ஸ்டாட்டிக் GKல வந்து பார்த்தீங்கன்னா சென்சஸ் சென்சஸ்லேருந்து ரிப்பீட்டடாக என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஸோ கொஷின்ஸ் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்போர்ட்ஸ் இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிப்பீட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி முக்கியமான டாபிக் எங்கெங்கெல்லாம் கேட்குறாங்க அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த நம்ம GK செஷன்ஸ் இந்த டுவெண்ட்டி கொஷின்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகே, ஸ்போர்ட்ஸ்லேருந்து ரெகுலராக கொஷின் கேட்குறாங்க, அடிப்படை கடமைகள்லேருந்து ரெகுலராக கொஷின் கேட்குறாங்க, ஸோ அடிப்படை உரிமைகள்லேருந்து ரெகுலராக கொஷின் கேட்குறாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஸ்டாட்டிக் GKல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. குறிப்பாக அவார்ட்ஸ், ஸ்போர்ட்ஸ் இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, அதிகமாக கொஷின் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் ஷிஃப்ட் நடந்ததை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். Disrespecting of national flag is a violation of which of the following fundamental duties mentioned in the Indian Constitution? இந்திய தேசிய கொடியை அவமதிப்பது இந்திய அரசியலமைப்பின் எந்த அடிப்படை கடமையை மீறுவதாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அடிப்படை கடமைகள் எங்கிருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா வந்து ரஷ்யாவிலேருந்து எடுத்திருக்கோம். ஸோ அதை எந்த கம்யூனிட்டி எடுத்தாங்க அப்படின்னா வந்து ஸ்வரன் சிங் கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாங்க. யாருடைய பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா இது கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அவர்களுடைய பீரியடில் கொண்டு வந்தாங்க. எத்தனாவது சட்ட திருத்தம் அப்படின்னா வந்து நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ஆரம்பத்தில் பத்து அடிப்படை கடமைகள் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு அடிப்படை கடமைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பகுதி நான்கு ஏழு வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. என்னது? பகுதி நான்கு ஏ. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கும் பகுதி நாலுக்கும் அஞ்சுக்கும் நடுவில் வைக்கணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பேர் என்னன்னு வச்சுட்டாங்க, பகுதி நாலுன்னு வச்சுட்டாங்க. அதே மாதிரி இதுக்கான ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பத்தி ஒன்று ஏ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஐம்பதுக்கும் ஐம்பத்தி ஒன்றுக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று ஏ அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. ஓகேங்களா? இந்த ஐம்பத்தி ஒன்று ஏல எத்தனை இது இருக்குது அப்படின்னா சப்டிவிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக பதினோரு அடிப்படை கடமைகள் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்று ஏ கிளாஸ் ஏ, ஐம்பத்தொன்று ஏ கிளாஸ் பி, ஐம்பத்தொன்று ஏ கிளாஸ் சி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று ஏ கிளாஸ் கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஐம்பத்தொன்று ஏ கிளாஸ் கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிளாஸ்னா என்னது கே அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த பிராக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் கே அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ பதினோராவது கடமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கார்டியன்ஸ், ஒரு குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து காப்பவர்களோ பெற்றோர்களோ தங்களுடைய குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பள்ளிக்கு அனுப்பணும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படை கடமையாக இருக்கிறது. ஆறு வயது முதல் பதினான்கு வயது வரையுள்ள குழந்தைகள் என்ன பண்ணணும், பள்ளிக்கு அனுப்பணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது அப்படின்னா எண்பத்தாறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் மூலமாக பதினோராவது அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டது. இதே சட்ட திருத்தத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகளை இருபத்தி ஓராவது சட்ட திருத்தம் இருபத்தி ஒன்று ஏ அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அனைவருக்கும் கட்டாய கல்வியை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து சேர்த்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிப்படை கடமைகளில் முதல் கடமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அனைவரும் தேசிய கொடியை தேசிய கீதத்தை ஸோ மதிக்கணும். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மதிக்காதவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பத்தொன்று ஏவை ஐம்பது ஃபிஃப்டி ஒன் ஏ கிளாஸ் ஏவை வந்து பார்த்தீங்கன்னா மீறினதாக வந்து பார்த்தீங்கன்னா கருதப்படும். ஓகேங்களா? ஸோ அதுதான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எந்த ஆர்டிக்கலில் இந்த நேஷனல் ஃபிளாக் நேஷனல் சாங் வந்து பார்த்தீங்கன்னா மதிக்கணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி மதிக்கலைன்னா அதை மீறின மாதிரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எது அப்படின்னா வந்து fifty one A clause A. ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்னது? ஏ பிரிவு ஐம்பத்தொன்று ஏ கிளாஸ் ஏ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. Who has been conferred the first ever Udyog Ratna Award institution by the Maharashtra government in August two thousand twenty-three? August ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மகாராஷ்டிரா அரசாங்கத்தால் நிறுவப்பட்ட முதல் உத்தியோக ரத்னா விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ மகாராஷ்டிரா அரசாங்கத்தால் கொடுக்கக்கூடிய ஒரு உயர்ந்த விருதுகள்ல இந்த விருதும் ஒன்று. என்ன விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உத்தியோக் ரத்னா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வாங்கின முதல் நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரத்தன் டாட்டா அவர்கள். ஸோ ரத்தன் டாட்டா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய தொழிலதிபர். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு உத்தமமான மனிதர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரத்தன் டாட்டா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ தன்னுடைய சொத்துக்களில் நாற்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா எதற்காக கொடுக்குறாரு அப்படின்னா வந்து ஏழை எளிய மக்களுக்காகவே கொடுக்குறாரு. ஸோ டாட்டா அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாடா லாரி இருக்குது, டாடா உப்பு இருக்குது, டாடா கன்சல்டன்சி சர்வீஸ், டிசிஎஸ் கம்பெனியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதில் வரக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து யாருக்காக கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏழை எளிய மக்களுக்காக கொடுக்குறாரு. ஓகேங்களா? இவர் வந்து இதெல்லாம் தங்கிட்டே வச்சிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அம்பானியை விட மிகப்பெரிய பணக்காரராக யார் இருந்திருப்பாருன்னா வந்து ரத்தன் டாட்டா இருந்திருப்பார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போவும் இருக்கார். ஓகேங்களா? ஸோ அவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின் கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி ரத்தன் டாட்டா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. P M programme for restoration awareness nourishment and amelioration of Mother Earth scheme launched in two thousand twenty-three aims dash. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கப்பட்ட பூமி தாயின் மறுசீரமைப்பு விழிப்புணர்வு ஊட்டச்சத்து மற்றும் நோய் கட்டுப்படுத்துதல் ஆகியவற்றிற்கான பிஎம் திட்டத்தின் நோக்கம் டேஷ் ஆகும். ஓகேங்களா? இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா வந்து ஸோ நாம வந்து என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது செயற்கை உரங்களை பயன்படுத்தி விவசாயம் செய்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகசூல் அதிக அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய செயற்கை உரங்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீக்கிரம் வளரணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உரங்கள், செயற்கை உரங்களை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகா பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? இதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மண்ணினுடைய தன்மை வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுகிறது. இயற்கையாக வளரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டைம் கொடுக்கணும், நம்ம ஆனால் டைம் கொடுக்குறதே கிடையாது. எதுக்கு? மண்ணுக்கு. ஓகேங்களா? ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா மண் வந்து கெட்டு போகுது. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா வந்து செயற்கை உரங்களை தவிர்த்து இயற்கை உரங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ணி மண்ணினுடைய வளத்தை வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்துறது தான் இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது. ஓகேவா? ஸோ அப்போ இந்த கொஸ்டின் ஆன்சர் என்ன பாருங்க, to promote usage of alternate fertilizers and balanced use of chemical fertilizer. ரசாயன உரங்களின் பயன்பாட்டை குறைத்து மாற்று உரங்களின் பயன்பாட்டை ஊக்குவிக்க வேண்டும். இப்போ ரசாயன உரங்களுக்கு பதிலாக எது பயன்படுத்தலாம் அப்படின்னா மாட்டினுடைய சாணம், ஆட்டினுடைய சாணம், அதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கோழிகள் இதனுடைய சாணத்தை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தலாம். இழை தழைகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயன்படுத்தலாம். இதுதான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்பிகே அப்படின்ற ஒரு செயற்கை உரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஸோ பயன்படுத்துறோம். ஓகேவா? ஸோ அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி, ரசாயன உரங்களின் பயன்பாட்டை குறைத்து மாற்று உரங்களின் பயன்பாட்டை ஊக்குவிக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பாருங்க. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக்குங்க. ஓகேங்களா? இதை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கிறாங்க. ஸோ பாருங்க, on the bank of now dry course of which river the ancient city of Harappa was built. எந்த நதியின் தற்போதுள்ள வறண்ட பகுதி கரையில் பண்டைய ஹரப்பா நகரம் கட்டப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டாங்க. ஓகேங்களா? ஹரப்பா நகரம் இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாகரிகத்தை சார்ந்தது அப்படின்னா வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தை சார்ந்தது. ஓகேங்களா? உலகில் உள்ள நான்கு நாகரிகங்கள்ல ரொம்ப முக்கியமான நாகரிகம் எது அப்படின்னா வந்து சிந்து சமவெளி நாகரிகம். இந்த சிந்து சமவெளி நாகரிகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா, பாகிஸ்தான் ரெண்டு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கட்டிருப்பாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மூவாயிரத்தி முந்நூறுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? மூவாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி எழுநூறு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த நதிக்கரை ஓரமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாகரிகம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்தது. எந்த நதிக்கரை ஓரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிந்து, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராவி நதிக்கரை, இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாகரிகம் இருந்தது. ஸோ இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டுபிடிச்சது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹராப்பா இடம். ஓகேங்களா? அந்த ஹராப்பா இடத்தை கண்டுபிடிச்சவர் யாருன்னா தயாராம் சகானி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பார். அதனால இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய இன்னொரு பேர் என்ன அப்படின்னா வந்து ஹராப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ இதுல உங்களுக்கு கொஸ்டின் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா வந்து இந்த ஹராப்பா அப்படின்ற இடம் எந்த நதிக்கரையில் இருந்தது அப்படின்றத கொஸ்டின் கேட்கறாங்க. எந்த நதிக்கரையில் இருந்தது அப்படின்னா வந்து ராவி நதிக்கரையில் இருந்தது. ஓகேங்களா? இந்த ஹரப்பா நகரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து பரீட் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, புதையுண்ட நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு அடுத்து இருக்கக்கூடிய இன்னொரு நகரம் எது அப்படின்னா வந்து மொஹஞ்சதாரோ. மொஹஞ்சதாரோ வந்து பார்த்தீங்கன்னா மவுண்ட் ஆஃப் டெட், இறந்தவர்களின் மேடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? மவுண்ட் ஆஃப் டெட்னா இறந்தவர்களின் மேடு. இதுல ஹரப்பா வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பஞ்சாப் பாகிஸ்தான்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. பஞ்சாப் மாகாணம் பாகிஸ்தான், புரியுதுங்களா? இங்க நம்ம ஊர்ல ஒரு பஞ்சாப் இருக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்லயும் ஒரு பஞ்சாப் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹரப்பா நகரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேவா? ஸோ அப்போ நாலாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? பி, ராவி நதிக்கரையில தான் வந்து ஹரப்பா இருந்தது. இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னா தயாராம் சகானி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கண்டுபிடிச்சிருப்பார். நெக்ஸ்ட் ஸோ அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. Which term is used to denote the mean income computed for every man, woman and child in a particular group, including those living in a group quarters? குடியிருப்பு பகுதிகளில் குழுவாக இருப்பவர்கள் உள்ளிட்ட ஒரு குறிப்பிட்ட குழுவில் உள்ள ஆண், பெண் மற்றும் குழந்தை ஆகியோரின் கணக்கிடப்பட்ட சராசரி வருமானத்தை குறிக்க பயன்படும் சொல் எது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்த சராசரி வருமானம் அப்படின்னாவே மீனிங் என்ன அப்படின்னா வந்து இங்க பாருங்க என்னது? ஸோ மீன் இன்கம், சராசரி வருமானம்னா எதை பத்தி சொல்றாங்கன்னா வந்து தல வருமானத்தை பத்தி தான் சொல்றாங்க. என்னது? தல வருமானம். தல வருமானத்துக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்து ஸோ மொத்த வருமானம் டிவைடட் மொத்த மக்கள் தொகை. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் மொத்த வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நூறு ரூபான்னு வச்சுக்கோங்களேன். மொத்த மக்கள் தொகை ஒரு பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா வந்து ஸோ அதில் வந்து தல வருமானம் எவ்வளோ அப்படின்னா வந்து பத்து ரூபாய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த பத்து பேர் மொத்த மக்கள் தொகையில பத்து பேர் இருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வேலைக்கு போகலாம், ஆனால் ஒரு சிலர் வேலை வேலைக்கு போகாம கூட இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த வருமானத்தில் எவ்வளோ மக்கள் தொகை இருக்காங்களோ அதை டிவைட் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடியதான் தல வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவினுடைய தல வருமானம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்ராக்சிமேட்டாக சொல்லணும் அப்படின்னா வந்து ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவினுடைய ஒவ்வொருத்தருடைய தல வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஸோ அப்போ ஐந்தாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏ தல வருமானம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பாருங்க. Kathak dance is known as combination of dash. Kathak நடனமானது டேஷ் கொண்ட கலவையாக அறியப்படுகிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. கதக் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசிக்கல் டான்ஸஸ். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிளாசிக்கல் டான்ஸ் இருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்த்தில் வந்து ஒரு நாலு கிளாசிக்கல் டான்ஸ் இருக்கு, சவுத்தில் ஒரு நாலு கிளாசிக்கல் டான்ஸ் இருக்கு. கதக் அப்படின்றது எங்கே இது பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உத்தரப்பிரதேசில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கதக்கில் ரொம்ப ஃபேமஸானவர் யார் அப்படின்னா வந்து பிர்ஜு மகாராஜ். ஓகேங்களா? அவங்க ஃபேமிலியே வந்து பார்த்தீங்கன்னா கதக் நடனத்தில் ரொம்ப ஃபேமஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா கதை சொல்லிட்டே டான்ஸ் ஆடிட்டே மியூசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வரும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கதக் நடனம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதான் எங்கள் கொஸ்டினாவே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அப்போ ஆறாவது கேன்சர் என்னது? இசை, நடனம் மற்றும் கதை. ஓகேவா? இது மூணும் சேர்ந்ததான் என்னது? கதக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ ஆறாவது கேன்சர் என்னது? D, music, dance and narrative. Next ஏழாவது பாருங்க. So which instrument is played by Pandit Ravishankar? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பர்சனுங்க. ரிப்பீட்டடாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு நாலஞ்சு ஷிஃப்ட்டில் வந்து இவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஷிஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்குறோம். ஓகேங்களா? அதனால வந்து பண்டிட் ரவிசங்கரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறத மட்டும் நோட் பண்ணுங்க, வேறு எதுவும் தேவையில்லை. இவர் வந்து எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னா வந்து சித்தாருடன் தொடர்புடையவர். ஓகேங்களா? என்னது? எந்த கருவி அப்படின்னா அந்த சித்தாருடன் தொடர்புடையவர். இந்தியாவின் சார்பில் கிராமிய விருது பெற்ற முதல் நபர் யார் அப்படின்னா வந்து இந்த பண்டிட் ரவிசங்கர் தான். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிராமிய விருதுகள் மொத்தம் எத்தனை வாட்டி வாங்கியிருக்காருன்னா ஐந்து வாட்டி வாங்கியிருக்காரு. கிராமிய விருதுன்னா ஒன்றும் கிடையாதுங்க, மியூசிக்கு கொடுக்கக்கூடிய உயர்ந்த விருது தான் கிராமிய விருது. இது எங்கே கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து அமெரிக்காவில் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வாட்டி கிராமிய விருது வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐந்து வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருக்கிறாரு. ஓகேவா? இந்த பண்டிட் ரவிசங்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த சங்கீத் நாடக் அகாடமி அவார்டு, இந்த அவார்டு சங்கீத் நாடகி அகாடமி அவார்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கிறாரு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராமன் மகசேசே அவார்டு எந்த வருஷம் வாங்கியிருக்காருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்து வாங்கியிருக்கிறாரு. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. பாரத ரத்னா எந்த வருஷம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கிறாரு. ஓகேங்களா? இந்த மூணு அவார்டும் வாங்கினதை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணி வச்சுக்கோங்கன்னா ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ பண்டிட் ரவிசங்கர் எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா சித்தாருடன் தொடர்புடையவர். அப்போ ஏழாவது கேன்சர் வந்து என்னது? ஸோ சி சித்தார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் எட்டாவது கொஸ்டின் பாருங்க. So which of the following is not a right writ issued by the Supreme Court of India? ஓகேங்களா? பின்வருவனவற்றில் எது இந்திய உச்ச நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட ஒரு நீதி பேராணை அல்ல அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்திய அரசியலமைப்பினுடைய பகுதி மூன்று என்ன சொல்லுது அப்படின்னா வந்து அடிப்படை உரிமைகளை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? இந்த அடிப்படை உரிமைகளை மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு உரிமைகள் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறு உரிமைகள் தான் இருக்கு. ஏழாவது உரிமை வந்து பார்த்தீங்கன்னா சொத்துரிமை. அது நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டின் படி வந்து நீக்கப்பட்டது. ஆறு உரிமையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆறாவது உரிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. ஓகேங்களா? கான்ஸ்டிடியூஷனல் ரெமிடிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் நமக்கு அடிப்படை உரிமைகள் கிடைக்கல அப்படின்னா நம்ம டேரெக்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து கோர்ட்டுக்கு போகலாம். இந்த கோர்ட்டுக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வழி இருக்குன்னா மொத்தம் அஞ்சு வழி இருக்கு. எத்தனை வழி இருக்கு? அஞ்சு வழி இருக்கு. அந்த அஞ்சு வழியை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தமிழ்ல நீதி பேராணை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ரிட் அப்படின்ற கான்செப்ட் எங்கிருந்து எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலாந்து, பிரிட்டன்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா வந்து எடுத்திருப்போம். ஓகேங்களா? ஸோ அந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா எது நீதி பேராணை அல்ல, எது வந்து ரிட் அல்ல அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த ப்ரொஹிபிஷன், கியோ வாரண்டோ, ஹேபியஸ் கார்பஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரிட் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? என்னது? ஸோ பிறந்த மண்ணின் உரிமை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஜஸ்டிஸ் ஆஃப் சாயில் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கிடையவே கிடையாது. ஸோ அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ பிறந்த மண்ணின் உரிமை. ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் ஆஃப் சாயில் அப்படின்னு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிருக்கு, அதை மட்டும் ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டிங்க. Radha Sridhar is associated with which of the following classical dance? Rukmini Devi. இதுவும் வந்து பாருங்க தமிழில் தப்பாக கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து என்னது? ராதா ஸ்ரீதர். யாரு? ராதா ஸ்ரீதர் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வந்து சொல்லுவாங்க. ராதா ஸ்ரீதர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எதனுடன் தொடர்புடையவங்க அப்படின்னா வந்து ஸோ பரதநாட்டியத்துடன் தொடர்புடையவங்க. ஓகேங்களா? இவங்க சங்கீத நாடக அகாடமி அவார்டு வந்து எந்த வருஷம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கினாங்க. ஓகேங்களா? ராதா ஸ்ரீதர் அப்படின்றவங்க ரொம்ப ஒரு முக்கியமான பர்சன். ஓகேங்களா? அப்போ பரதநாட்டியம் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உருவானது பரதநாட்டியம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒன்பதாவது கேன்சர் என்னது? இவங்க வந்து பரதநாட்டியத்துடன் தொடர்புடையவங்க. மணிப்புரி வந்து அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மணிப்பூரில் ஆடக்கூடிய ஒரு கிளாசிக்கல் டான்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சத்ரியா அப்படின்றது வந்து அசாமில் ஆடக்கூடிய ஒரு கிளாசிக்கல் டான்ஸ். கதக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசில் ஆடக்கூடிய ஒரு கிளாசிக்கல் டான்ஸ். இந்த கிளாசிக்கல் டான்ஸ் எல்லாம் யார் அங்கீகரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சங்கீத நாடக அகாடமி அவார்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கிளாசிக்கல் டான்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கிறாங்க. இந்தியாவில் இது வரைக்கும் எத்தனை கிளாசிக்கல் டான்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து எட்டு இருக்குது. இப்போ ஒன்று ஒன்று ஒன்பதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து செமி கிளாசிக்கல் டான்ஸாக இருக்குது. ஓகேங்களா?
எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சௌஹு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா செமி கிளாசிக்கல் டான்ஸாக இருக்கு. ஓகேவா? அப்போ ஒன்பதாவது ஆன்சர் என்னது? பி பரதநாட்டியம். பரதநாட்டியத்தினுடைய இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தாசி ஆட்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதனுடைய இன்னொரு பேர் என்னது? தாசி ஆட்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பத்தாவது கொஸ்டின் பாருங்க. The Simon Commission arrived in India in dash. Simon Commission இந்தியாவிற்கு டேஷ் ஆண்டு வந்தது அப்படின்னு வந்து கேட்டாங்க. த சைமன் கமிஷன் எதற்காக போடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்திய அரசு சட்டம், the Government of India Act nineteen nineteen. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இந்திய அரசு சட்டம் ஒன்று வந்திருக்கும். அது எந்த அளவுக்கு நடைமுறையில் இருக்கு அதை ஆராய்வதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்த குழு தான் வந்து சைமன் குழு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா சர் ஜார்ஜ் சைமன் அப்படின்றவர். ஸோ இவரோட சேர்த்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பேர் இருப்பாங்க இந்த குழுவில். ஓகேங்களா? இந்த குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் இல்லாததுனால இந்த குழுவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியர்கள் என்ன பண்றாங்கன்னா புறக்கணிக்கிறாங்க. ஓகேங்களா? கோ பேக் சைமன், சைமனே திரும்பி போ அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த போராட்டத்தின் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பஞ்சாபின் சிங்கம் என்று அழைக்கப்படுகிற லாலா லஜபதி ராய் தடியடியால் தாக்கப்பட்டு இறக்கிறார். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்கினவர் தான் யார் அப்படின்னா வந்து பகத்சிங். பகத்சிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவர் தடியடியால் அடித்த ஆஃபீஸருக்கு பதிலாக வேற ஒரு ஆஃபீஸரை அடித்து சாகடிச்சிருவார். யாரை? சாண்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாகடிச்சிருவார். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பகத்சிங் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து தூக்கில் போட்டுருவாங்க. ஓகேங்களா? இந்த சைமன் குழு எப்போது இந்தியாவுக்கு வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஆனால் இந்தியாவுக்கு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அப்போ பத்தாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து என்னது? டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. நெக்ஸ்ட் பதினொன்னாவது பாருங்க. The proportion of the population below the poverty line is called the poverty ratio or dash. வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்கள் தொகையின் விகிதமானது வறுமை விகிதம் அல்லது டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. வறுமை அப்படின்னா என்னங்க? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உணவு, உடை, இருப்பிடம், இது மூணுமே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வறுமை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வறுமை விகிதம் அல்லது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா வந்து ஸோ தலை எண்ணிக்கை விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெட் கவுண்ட் ரேஷியோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ பதினோராவது ஆன்சர் என்னது? பி தலை எண்ணிக்கை விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க. So Gurpurab is celebrated by which of the following community? Gurpurab பின்வரும் எந்த சமுதாயத்தின் கொண்டாடப்படுகிறது? ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின், முக்கியமான ஒரு என்ன சொல்றது ஒரு செலிப்ரேஷன் கூட. ஓகேவா? ஸோ இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குரு பிராப் அப்படின்றது ஒன்றும் கிடையாதுங்க. ஸோ சீக்கிய மதத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா குருநானக். குருநானக்கினுடைய பிறந்த தினத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா குரு பிராப் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா வந்து ஸோ செலிப்ரேட் பண்றாங்க. யார் செலிப்ரேட் பண்றது? சீக்கியர்கள் செலிப்ரேட் பண்றாங்க. ஓகேவா? ஸோ அப்போ பன்னிரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி சீக்கியர்கள் தான் வந்து என்ன பண்றாங்க? ஸோ இந்த குரு பிராப்பை செலிப்ரேட் பண்றாங்க குருநானக்கினுடைய பிறந்த தினத்தை. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க. So which sport is played by the Indian sports person Anjum Chopra? ஓகேங்களா? இந்திய விளையாட்டு வீராங்கனையான அஞ்சும் சோப்ரா எந்த விளையாட்டை விளையாடுகிறார் அப்படின்னு வந்து கேட்கலாம். ஸோ அஞ்சும் சோப்ரா அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெண்மணி தான். ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிரிக்கெட்ல ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க. எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க விளையாடி இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ மித்தாலி ராஜ் என்டர் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கொஞ்சம் ஃபேமஸான ஒரு கிரிக்கெட் பிளேயராக இருந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ பதிமூணாவது கேன்சர் வந்து என்னது? பி கிரிக்கெட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. Next பதினாலாவது பாருங்க. So which chief minister made an announcement regarding the issuance of Kunbi certificates to old Maratha Kunbis in two thousand twenty three? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பழைய மராட்டிய குன்பிகளுக்கு குன்பி சான்றிதழ் வழங்குவது குறித்து ஒரு அறிக்கையை வெளியிட்ட முதலமைச்சர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஏக்நாத் ஷிண்டே. ஓகேங்களா? ஸோ இவர் எந்த ஸ்டேட்டினுடைய சிஎம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகாராஷ்டிரா ஸ்டேட்டினுடைய சிஎம். ஓகே, அப்போ பதினாலாவது ஆன்சர் என்னது? சி ஏக்நாத் ஷிண்டே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வருஷமும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் இந்த ஃபீஃபா வேர்ல்டு கப், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக், அதே மாதிரி ஏஷியன் கேம்ஸ் எப்போ நடந்தால், ரீசெண்டாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அது வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? So which country hosted the FIFA under seventeen World Cup two thousand twenty three? FIFA under seventeen உலக கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எந்த நாடு நடத்தியது, எது நடத்தியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்தோனேஷியா நடத்துனது. ஓகேங்களா? ஸோ இந்தோனேஷியாவில் நடந்த முதல் FIFA under seventeen World Cup இதுதான். ஓகேங்களா? சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் நடந்த ஒரு சவுத் ஈஸ்ட் ஏசியா தெற்காசிய இரு இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவில் ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது. இது எத்தனாவது எடிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பத்தொன்பதாவது எடிஷன். ஓகேங்களா? இதில் வின் பண்ணவங்க யார் அப்படின்னா வந்து ஸோ ஜெர்மனி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வின் பண்ணாங்க. யார்? ஜெர்மனி வின் பண்ணாங்க. ரெண்டாவது இடம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாவது இடத்துல இருந்தாங்க. ஓகே, அப்போ பதினஞ்சாவது ஆன்சர் என்னது? டி இந்தோனேஷியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினாறாவது கொஸ்டின் பாருங்க. Rukmini Devi is regarded as one of the most distinguished artist of dash. Radha Sridhar. ஓகேங்களா? இங்கே தான் மாற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகேங்களா? ஸோ ருக்மணி தேவி, இது ஏன் இந்த சின்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ SSC ஜிடியில் இங்கிலீஷ் மீடியம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக கொடுத்துருந்தாங்க. ஸோ தமிழ் மீடியம் தனியாக கொடுத்துருக்காங்க. அதில் ஆப்ஷன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அதை கரெக்ஷன் பண்ணும்போது சின்ன மிஸ்டேக் வந்துருக்கு. ஸோ அதனால் வந்து யாரும் என்ன பண்ணிக்காதீங்க, இது பண்ணிக்காதீங்க. ஓகேங்களா? So Rukmini Devi is regarded as one of the most distinguished artist of dash. ஓகேங்களா? இவங்க ருக்மணி தேவி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதனோட தொடர்புடையவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பரதநாட்டியத்துடன் தொடர்புடையவங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விலங்கு நல ஆர்வலர். ஸோ பத்ம விபூஷன் சாரி பத்ம பூஷன் விருது எந்த வருஷம் வாங்கியிருக்காங்கன்னா வந்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வந்து சாரி ஐம்பத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சங்கீத நாடக அகாடமி ஃபெலோஷிப் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து வாங்கியிருப்பாங்க. அப்போ பதினாறாவது கேன்சர் வந்து என்னது? ருக்மணி தேவி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பரதநாட்டியம். இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபாவுக்கு நியமன நியமனம் செய்யப்பட்ட முதல் பெண் அப்படின்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லுவாங்க. பதினாறாவது ஆன்சர் என்னது? ஏ பரதநாட்டியம். நெக்ஸ்ட் பதினேழாவது பாருங்க. So who of the following is an agricultural scientist who has played an important role in the Green Revolution in India? பின்வருபவர்களில் இந்தியாவில் பசுமை புரட்சியில் முக்கிய பங்காற்றிய ஒரு வேளாண் விஞ்ஞானி யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னா M S Swaminathan. M S full form என்னது? மான் கொம்பு சாம்பசிவன் சுப்பிரமணியம் அப்படின்னு சுவாமிநாதன் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி எம் எஸ் சுப்புலட்சுமியுடைய ஃபுல் ஃபார்ம் என்னன்னா மதுரை சண்முகம் வடிவு சுப்புலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏபிஜே ஃபுல் ஃபார்ம் என்னன்னா வந்து அவுல் பக்கீர் ஜெயினுலாபுதீன் அப்துல் கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சில நேரங்களில் இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா கன்ஃபியூஸ் மட்டும் ஆகாதீங்க, அந்த ஃபுல் ஃபார்ம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ பதினேழாவது ஆன்சர் என்னது? ஸோ பி மான்கொம்பு சாம்பசிவன் சாமிநாதன் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினெட்டாவது பாருங்க. So direct change of gas to solid without changing into liquid is called dash. ஓகேங்களா? வாயு நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறாமல் திண்ம நிலைக்கு மாறுவது டேஷ் எனப்படும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிதல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? படிதல், படிதல். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ல இருந்து டைரக்டா வந்து பார்த்தீங்கன்னா வந்து லிக்விடுக்கு மாறாம எப்படி மாறுது அப்படின்னா வந்து சாலிடுக்கு மாறுது. எப்படி மாறுது? சாலிடுக்கு மாறுது. இது வந்து பார்த்தீங்கன்னா படிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து சாலிடுல இருந்து ஓகேங்களா டைரக்டா கேஸா மாறுச்சு அப்படின்னா வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா சப்ளிமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பதங்கமாதல். என்னது? பதங்கமாதல். பதங்கமாதலுக்கு எடுத்துக்காட்டு என்னது? கற்பூரம். ஓகேங்களா? கற்பூரம் கட்டியா இருக்கும், நேரா வந்து என்னவா மாறிடுது? வாயுவா மாறிடுது. அதான் பதங்கமாதல். ஓகேங்களா? அதுக்கு ஆப்போசிட்டா நடந்தா ஸோ கேஸ்ல இருந்து சாலிடா மாறுச்சு அப்படின்னா வந்து அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்க? படிதல். அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. கேஸ்ல இருந்து சாலிடா, வாயு நிலையிலிருந்து திண்ம நிலைக்கு மாறுவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பதினெட்டாவது கேன்சர் என்னது? பி டெபாசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது பாருங்க. A football match is played by two teams each with a maximum of dash. ஓகேங்களா? ஸோ ஒரு கால்பந்து போட்டியானது இரு அணிகளால் விளையாடப்படுகிறது. ஒவ்வொரு அணியிலும் அதிகபட்சம் டேஷ் இருப்பார். எத்தனை பிளேயர்ஸ் இருப்பாங்கன்னா லெவன் மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஓகேங்களா? ஃபுட்பால், ஹாக்கி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிரிக்கெட், இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதினோரு பதினோரு பேர் தான் இருப்பாங்க. ஓகேங்களா? மெயின் பிளேயர்ஸ் சப்ஸ்டியூட்டோட சேர்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கவுண்ட் வந்து அதிகமாகும். ஆனால் இங்கே கேட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பிளேயர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகே, அப்போ பத்தொன்பதாவது கேன்சர் என்னது? ஸோ ஏ பதினோரு வீரர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Which among the following have the lowest sex ratio as per two thousand eleven census? ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பின்வரும் நூற்றில் எது மிக குறைந்த பாலின விகிதத்தை கொண்டுள்ளது? பாலின விகிதம்னா ஒன்றும் கிடையாதுங்க. ஆயிரம் ஆண்களுக்கு, என்னது? ஆயிரம் ஆண்களுக்கு ஸோ எவ்வளவு பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாலின விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவில் அதிக பாலின விகிதம் போன்ற மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேரளா. ஆயிரம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி எண்பத்தி நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறாங்க. ஓகேங்களா? எவ்வளோ பெண்கள்? ஆயிரம் பேருக்கு ஆயிரத்தி எண்பத்தி நாலு பெண்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக குறைந்த பாலின விகிதம் கொண்ட மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹரியானா. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு ஆப்ஷனில் கொடுத்துருக்கிறதுல எதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான லோயஸ்ட் செக்ஸ் ரேஷியோ இருக்காங்கன்னு கேட்குறாங்க. எதில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜஸ்தான். புரியுதுங்களா? இங்கே கொடுத்துருக்கிற ஆப்ஷனை வச்சு யாருக்கு லோயஸ்டாக இருக்காங்க அப்படின்னா வந்து ராஜஸ்தான் இருக்காங்க. அப்போ இருபதாவது கேன்சர் என்னது? டி ராஜஸ்தான். ஓகேவா? ஸோ இதுதான் நமக்கு இன்னைக்கு பார்த்த டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ். ஸோ முக்கியமானது எங்கெல்லாம் சொன்னோம்னா எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. படிக்கிறது மட்டும்தான் உங்களுடைய வெற்றிக்கான முதல் வழி. ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.